Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, கல்லையும் கரைத்து விட்டாய் என்பது போல உன்னுடைய துணையின் மனமும் இப்பொழுது சற்று கரைந்து விட்டே வருகின்றது தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டார். உன் மீது திரும்பவும் காதல் வயப்பட்டு கொண்டு இருக்கின்றார். உன் நினைவு காரணமாக இப்பொழுது உன்னை தேடியும் வந்து கொண்டே இருக்கின்றார். நீ அவர் மீது இந்த அளவிற்கு பாசம் வைத்திருப்பாய் என்று அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார். அந்த பாசத்தை இப்பொழுது உணர்ந்ததால் தான் உன்னை தேடி அவர் இப்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனம் இத்தனை நாட்களாக கல்லாக இருந்தது. இப்பொழுதுதான் அதை விட்டு சற்று கரைத்து கல்மனம் கூட கரையும் என்று சொல்லும் அளவிற்கு உன்னுடைய பாசம் அவரை கரைத்து விட்டது தங்கமே. நிச்சயம் உன்னை தேடி வருவார். நீ என்னிடம் வேண்டியதை அனைத்துமே நான் உனக்கு கொடுத்து விடுவேன் என்று சொன்னேன் அல்லவா? அதனால்தான் இப்பொழுது உன்னுடைய துணையை உன்னிடம் நான் கொடுக்கப் போகின்றேன். எப்போது என்னுடைய பிள்ளை என் பாதம் நோக்கி என்னை வந்து அடைந்ததோ அப்பொழுதிலிருந்து அவளுக்கு தோல்வி என்ற ஒன்று இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். எப்போதும் என் நினைவில் இரு தங்கமே. எல்லாவற்றையும் நீ வாழ்க்கையில் கடந்து வந்து விடுவாய். சோதிப்பது நான், சாதிப்பது நீயாகத்தான் இருப்பாய். உன்னுடைய ஒவ்வொரு சாதனையிலும் என்னுடைய முயற்சியும் நிம்மதியும் உனக்கு கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். உன் துணையை வேண்டிக் கொண்டு இத்தனை நாட்களாக கேட்டுக்கொண்டு இருந்தாய். அவருடைய மனம் இப்பொழுது மாறிவிட்டது. கூடிய விரைவில் உன்னை தேடி வரப்போகின்றாய். மிக விரைவில் நீ எதிர்பார்த்ததில் வெற்றி அடைய போகின்றாய் தங்கமே. அதற்கான வாய்ப்பை உனக்கு நான் ஏற்படுத்தி தரப்போகின்றேன். பிறகு பார், உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகத்தான் இருக்கும். ஓ முருகா, யாம் இருக்க உனக்கு பயமே? தைரியமாக இரு தங்கமே.